ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தேசிய பாதுகாப்பு படையினர் தங்களது ஈடு இணையற்ற வீரம் மற்றும் தியாகத்தால் நாட்டை பாதுகாத்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லி வந்துள்ள பிரேசில் துணை அதிபர் திரு ஜெரால்டோ அல்க்மின் இன்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மேற்குவங்க மாநிலத்தில் 78 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் அதிகாரிகளை மாற்ற தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை புதுதில்லியில் இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து பேச்சு நடத்தினார். உலக மகளிர் பில்லியர்ட்ஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ருதி பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தேசிய பாதுகாப்பு படை தொடக்க தினத்தையொட்டி அப்படையின் வீரர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஈடு இணையற்ற வீரம் மற்றும் தியாகத்தால் நாட்டை பாதுகாப்பதில் தேசிய பாதுகாப்பு படையினர் மிகச் சிறப்பாக பணியாற்றி வருவதாக கூறியுள்ளார். தேசத்திற்காக பணியாற்றும்போது உயிர்நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லி வந்துள்ள பிரேசில் துணை அதிபர் திரு ஜெரால்டோ அல்க்மின் இன்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரேசில் துணை அதிபர் இன்று வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயலுடனும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். உலக உணவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உணவு பாதுகாப்பை உறுதி செய்து அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து தொடர்ந்து கிடைக்க உறுதியேற்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். பட்டினி இல்லாத உலகை உருவாக்க உணவுப் பொருட்களை வீணாக்காமல் பயன்படுத்த அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம் என்றும் திரு பிரஹ்லாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். ரயில் பயணிகளுக்கான வசதிகளை மேம்படுத்த ரயில்வே புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், ரயில் பயணத்தை பாதுகாப்புடன் மேற்கொள்வதற்கான பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக கூறினார். ரயில்களில் பயணிகளுக்கு வழங்கப்படும் போர்வை உள்ளிட்டவற்றின் தரத்தை மேம்படுத்தவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். பிரதமரின் மித்ரா பூங்கா, தேசிய தொழில்நுட்ப ஜவுளி இயக்கம் போன்றவற்றை செயல்படுத்துவதன் காரணமாக ஜவுளித்துறையில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக உருவெடுத்துள்ளது என்று அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரீட்டா கூறியுள்ளார். மும்பையில் தேசிய ஆடை வடிவமைப்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், நாட்டின் ஜவுளித்துறை இளைஞர்களுக்கு உலக தரத்திலான திறன் பயிற்சி அளித்து புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ள ஊக்குவித்து வருவதாக தெரிவித்தார். இதன் மூலம் ஜவுளித்துறை நீடித்த வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் திரு பபித்ரா மார்கரீட்டா குறிப்பிட்டார்.
சுதந்திரப் போராட்ட காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுதேசி இயக்கம் சுயசார்புக்கு ஊக்கமளித்து தேசத்தின் பெருமையை உயர்த்தியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த 1905ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சுதேசி இயக்கத்தின்போது பின்பற்றப்பட்ட சுயசார்பு கொள்கைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி புத்துயிர் ஊட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உள்ளூர் உற்பத்திப் பொருட்களுக்கு ஊக்கமளிப்பதன் மூலம் உள்நாட்டு கைவினைஞர்கள் பயனடைவதுடன் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கவும் இந்த இயக்கம் வலு சேர்க்கும் என்றும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இதுதொடர்பாக ஊடகங்களில் வெளியான செய்திகளுக்கு விளக்கம் அளித்துள்ள வெளியுறவுத்துறை, எரிசக்தித் துறையில் இந்தியாவுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்த தற்போதைய அமெரிக்க நிர்வாகம் ஆர்வம் காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கச்சா எண்ணெய் கொள்முதலை அதிகப்படுத்த இந்தியா நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் சமீபத்திய ஆண்டுகளில் இதில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. உள்நாட்டு நுகர்வோரின் நலனை பாதுகாக்கும் வகையிலேயே இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி கொள்கை அமைந்துள்ளதாகவும் அந்த அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். ஆந்திர மாநிலம் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஸ்ரீசைலத்தில் உள்ள ஸ்ரீ பிரம்மராம்ப மல்லிகார்ஜுன சுவாமி கோவிலில் வழிபாடு செய்தார். இதனைத் தொடர்ந்து கர்னூலில் நடைபெறும் நிகழ்ச்சியில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். முன்னதாக கர்னூல் சென்றடைந்த பிரதமரை விமான நிலையத்தில் அம்மாநில ஆளுநர் திரு அப்துல் நசீர், முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் ஆகியோர் வரவேற்றனர். மேற்குவங்க மாநிலத்தில் 78 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் அதிகாரிகளை மாற்ற தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள இம்மாநிலத்தில் வாக்காளர் பதிவு அதிகாரிகளை தேர்வு செய்வதில் விதிமுறை மீறல் நடைபெற்றதாக அம்மாநில பிஜேபி தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்திருந்தது. அதன் பேரில் விசாரணை மேற்கொண்ட தேர்தல் ஆணையம் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்காளர் பதிவு அதிகாரிகள் மாநில குடிமைப் பணியைச் சேர்ந்த கோட்டாட்சியர்கள் அல்லது கோட்ட வளர்ச்சி அலுவலர் நிலையிலான அதிகாரிகளை மட்டுமே நியமிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது.
இந்த விதிமுறைகளுக்கு மாறாக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு பதிலாக புதிய அதிகாரிகளை நியமிக்குமாறும் அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை புதுதில்லியில் இன்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து பேச்சு நடத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இலங்கைக்கு இந்தியா அளித்து வரும் ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். கல்வி மற்றும் திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் இலங்கை பிரதமருடன் ஆலோசனை நடத்தியதாக திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். 3 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வந்துள்ள இலங்கை பிரதமர், பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். புதுதில்லியில் உள்ள IIT மற்றும் இந்து கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் ஹரிணி அமரசூரிய பங்கேற்கவுள்ளார். நாட்டின் பாரம்பரிய கைவினை கலைஞர்களுடன் இளைஞர்களை இணைத்து பாரம்பரிய தொழில்களுக்கு புத்துயிரூட்டும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் சேலம் மாவட்டம் பள்ளிப்பட்டி மற்றும் நாட்டாமங்கலத்தைச் சேர்ந்த மூங்கில் கூடை தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஆடை வடிவமைப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ள உதவியதாக கைவினை கலைஞர்கள் தெரிவித்தனர்.
இந்த மாதிரி லேம்ப் எல்லாம் பண்ணுறது பேம்புல பண்ண முடியுமான்னு எங்களுக்கே தெரியாது. அந்த மாடல் கட்டு இந்த மாதிரி பண்ணலான்னு அவங்களும் சொல்லி கொடுத்தாங்க. நாங்களும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறோம். பண்ணி அதெல்லாம் எங்களுக்கு நல்லா இருக்குது. நாங்கள் வந்து வெறும் முறம் கூடை மட்டும் தான் பின்னிட்டு இருந்தோம். இந்த பேம்புல கூட இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலான்ட்டு எங்களுக்கு இது முத முறையாக தெரியுது.
புதுசு புதுசான ஒரு வித்தியாசமான நாங்களே பார்க்காத சில தொழில்நுட்பங்களெல்லாம் இந்த மாணவர்கள் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணதுக்கு எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
இதேபோன்று கைவினை கலைஞர்களின் அனுபவம் தங்களது வடிவமைப்பு பயிற்சிக்கு உதவியதாக கல்லூரி மாணவர்கள் தெரிவித்தனர்.
நார்மலாக பாஸ்கெட்ஸ் மட்டும் அவங்க வீவ் பண்ணாமல் இந்த மாதிரி பெரிய சைஸ் பாஸ்கெட்ஸும் பண்ணலாம், இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணலாம், வீவ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு நாங்களும் இன்புட்ஸ் தரோம். அவங்களும் எங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் தராங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது.
ஸோ எப்படி அவங்க கிட்ட பேசி எப்படி நம்ம ப்ராடக்டை டெவலப் பண்ணிக்கலானோ, இது ரியல் டைமாக எப்படி கமர்ஷியல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலான்றதையும் எங்களால் தெரிஞ்சுக்க முடியுது. இதில் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு டிசைன் மாற்றுற மூலியமாகவும் என்னென்ன இது பண்ணி சிம்பிளாக பண்ணலான்றதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
உலக மகளிர் பில்லியர்ட்ஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ருதி பட்டம் வென்றார். இங்கிலாந்தில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதிச் சுற்றில் அவர் இங்கிலாந்தின் ஆனா லிஞ்சை வென்றார். மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஈஷா ராணி பருவா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 14-21, 21-9, 21-13 என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் கிம் மின் சுன்னை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய பாதுகாப்பு படையினர் தங்களது ஈடு இணையற்ற வீரம் மற்றும் தியாகத்தால் நாட்டை பாதுகாத்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லி வந்துள்ள பிரேசில் துணை அதிபர் திரு ஜெரால்டோ அல்க்மின் இன்று குடியரசு துணைத் தலைவர் திரு CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
மேற்குவங்க மாநிலத்தில் 78 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் அதிகாரிகளை மாற்ற தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை புதுதில்லியில் இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து பேச்சு நடத்தினார். உலக மகளிர் பில்லியர்ட்ஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ருதி பட்டம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.